ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியான இடையூறுகள் இந்த அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட தருணத்திலெல்லாம் ஊடகங்கள் தான் எங்களுக்கு துணையாக இருந்திருக்கிறாங்க. எங்களுக்கு நடக்கக்கூடிய அடக்குமுறைகள் மக்களிடத்தில் போய் சேர்ந்ததற்கு தமிழ்நாட்டின் ஊடகங்கள் தான் மிக முக்கியமான காரணிகளாக இருந்த காரணத்தினால் எங்களுடைய குறைந்தபட்ச உரிமை பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்ல முடியும். இன்று நாங்கள் இந்த அரசாங்கத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வலிமை எங்களுக்கு கிடைச்சிருக்கனால் அதற்கு ஊடகங்களினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கின்ற காரணத்தினால் இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிற ஊடகங்களைப் போல அல்லாமல் தமிழ்நாட்டிலே சுதந்திரமாக தனித்து சிந்திக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டிலே மாற்று கருத்துக்கள் மக்களிடத்தில் செல்கின்றன. அந்த வகையிலே ஊடக நண்பர்களுக்கு, தோழமைகளுக்கு எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் தவிர்த்த பிற செய்திகளை கொண்டு சேர்க்கக்கூடிய அரும்பணியை நீங்கள் செய்கின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பான தோழர்களே, இந்த பாஜக அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளிலிருந்து இன்னும் சொல்ல போனால் மோடி பிரதம மந்திரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட 2014 காலகட்டத்திலேயே அவர் பிரதம வேட்பாளராக தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அன்றிலிருந்து அவர் பதவியேற்ற நாளில் இதே போல ராஜபக்சே அழைத்ததற்கான கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தையும் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். அன்றிலிருந்து இன்று வரை பாஜகவினுடைய அனைத்து மக்கள் விரோத கொள்கைகளையும் மே 17 இயக்கம் சமரசம் இல்லாமல் அம்பலப்படுத்தி இருக்கிறது. அவங்க ஆட்சிக்கு வந்த பாராளுமன்றத்தில் முதல் அமர்வின் பொழுது சொன்ன உலக வர்த்தக கழகத்தில் ரேஷன் கடையை மூட மாட்டோம் என்கின்றெல்லாம் பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேச்சு அது 2014 ஆகஸ்ட் முதல் வாரத்தில் பேசினாங்க. ஆனால் அதே 2014 நவம்பர் 15ஆம் தேதி உலக வர்த்தக கழகத்தில் WTOல ரேஷன் கடைகளை மூடுவதை பற்றியான வாக்குறுதிகளை கொடுத்ததையும் மே 17 இயக்கம் தான் அம்பலப்படுத்தியது. அதே போல ஹைட்ரோ கார்பன் எடுக்கின்ற இவர்களது கொள்கைகள், அது HELP என்று சொல்லக்கூடிய ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்சிங் பாலிசியாக இருந்தாலும் சரி, ஓப்பன் ஏக்கரேஜ் லைசன்சிங் பாலிசியாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய ஹைட்ரோ கார்பன் பாலிசி திட்டத்தை அம்பலப்படுத்தியது மே 17 இயக்கம். இதே போல அவர்கள் கருப்பு பண ஒழிப்பு என்று சொன்ன பொழுது இது இங்கே இருக்கக்கூடிய சிறு வர்த்தகத்தை, சில்லறை வர்த்தகத்தை அழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் என்று அதே இரவு நவம்பர் 8ஆம் தேதி இரவிலேயே மே 17 இயக்கம் அறிவித்தது. அது இப்பொழுது நிரூபணமாகி இருக்கிறது. அதே போல GSTயை கொண்டு வந்த பொழுதும் மே 17 இயக்கம் மாநில உரிமைகளை அளிக்கின்ற விதமாகவும் WTOவிலே இவர்கள் உலக வர்த்தக கழகத்தில் அமெரிக்காவிற்கு சாதகமாக இந்த வரியை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுவும் சிறு வர்த்தகத்தையும் சிறு தொழில்களையும் முடக்கின்ற திட்டம் என்று நாங்கள் அம்பலப்படுத்தியிருந்தோம். அதே போல கடற்கரை மேலாண்மை சட்டம், மின்சாரத்துறையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம், விவசாயத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்கள், கல்வித்துறையிலே இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, இவை அனைத்தையும் மே 17 இயக்கம் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தியிருந்தது மட்டுமல்ல, பண்பாட்டு தளத்திலும் இவர்கள் எவ்வளவு தூரம் மக்கள் விரோதமாக, தமிழர் விரோதமாக செயல்பட்டிருக்கார் என்பதை மே 17 இயக்கம் அம்பலப்படுத்தியிருக்கு. இதனால தான் மே 17 இயக்கத்தின் மீது தொடர்ச்சியான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நாங்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றோம். அதே தருணத்திலே இந்த பாஜக அரசு தமிழர் விரோதமாக குறிப்பாக எப்படி செயல்பட்டது என்பதை தமிழ்நாட்டில் நடந்த பேரிடர்கள், தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் சார்ந்த போராட்டங்கள், இங்கே ஜல்லிக்கட்டிலே நடந்த வன்முறைகள், இவை அனைத்தையும் மே 17 இயக்கம் அம்பலப்படுத்தியிருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் பாஜகவினுடைய பொருளாதார கொள்கைகளை அம்பலப்படுத்தியிருக்கிறோம், பண்பாட்டு கொள்கைகளை அம்பலப்படுத்தியிருக்கிறோம், சமூக விரோத கொள்கைகளை அம்பலப்படுத்தியிருக்கிறோம். இந்த தமிழின விரோதமான இந்த பாஜக ஆட்சி முறை என்பது இந்தியாவினுடைய ஜனநாயக நிறுவனங்களை அழிச்சிருக்குது. இந்தியாவிலே சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன நிறுவனங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு பிறகு இந்த ஆட்சி முறை என்பது முழுவதுமாக ஒரு சர்வாதிகார ஆட்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் தருணத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இப்பொழுது இன்று காலை வந்திருக்கக்கூடிய பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையிலே இனி வரும் காலத்திலே அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவிலே மாநிலங்களிலும் மத்தியிலும் ஒரே காலத்தில் தேர்தல் நடத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இது ஜனநாயக விரோதமானது. நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். இப்ப மத்தியில ஒரு ஆட்சி கலைஞ்சிருச்சு அப்படின்னால் உடனே 25 மாநிலங்களையும் ஆட்சியை கலைச்சிருவாங்களா? அல்லது ஏதேனும் ஒரு மாநிலத்தில் ஆட்சி கலைந்ததென்றால் மத்தியில் ஆட்சி வரும் வரை, மத்தியில தேர்தல் நடத்தும் வரை அந்த மாநிலத்திலே மக்களாட்சி இருக்குமா அல்லது கவர்னர் ஆட்சி முறை என்கின்ற சர்வாதிகார ஆட்சி முறை இருக்குமா? இதற்கெல்லாம் மோடி அரசு பதில் சொல்லவில்லை. ஆனால் சூசகமா என்ன சொல்றாங்கன்னா, இனி வரும் காலத்தில் இந்தியாவில் தேர்தலை இருக்காது என்பதற்கான அடிநாதமாகத்தான் இதை முன் வச்சிருக்கிறாங்க. ஒரே சமயத்திலே மாநிலத்திலும் மத்தியிலும் தேர்தல் நடத்துவது என்பது எப்படி சாத்தியம்? ஒரு தேர்தல் நடத்துறீங்க, மாநிலத்திலும் மத்தியில் ஆட்சி வந்துருது, திடீர்னு ஒரு மாநிலத்தில் ஆட்சி கவிழ்ந்துருது அப்படின்னால் அடுத்த 4 வருஷத்துக்கோ 3 வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ அங்க தேர்தல் நடக்குமா நடக்காதா? ஒருவேளை மாநிலங்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த ஆட்சி நிலையா இருக்குது, ஆனால் மத்தியில் ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா என்ன பண்ண போறாங்க?
அப்ப மத்தியில் ஆட்சி கலைஞ்சதுனால் இந்த நாட்டினுடைய நிலை என்ன? அவ 25 மாநிலத்தை ஆட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் மத்தியில மாநிலம் சேர்த்து ஆட்சி வைக்க போறாங்களா? அவ இப்படிப்பட்ட திட்டத்தை சூசகமாக கொண்டு வந்திருக்கிற காரணம் என்னன்னால், இதற்கு பிறகு இந்தியாவில் தேர்தலே இருக்க போவதில்லை. ஹிட்லர் இப்படித்தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது தேர்தல் முறை இல்லாத அளவுக்கு பண்ணார். அதே முறை இப்போ வந்திருக்குது. நாங்க திரும்ப சொல்ல விரும்புகிறோம், ஜெர்மனியிலையும் தேர்தல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக ஆட்சி முறை, பாராளுமன்ற முறை இருந்தது. அந்த ஜனநாயகத்தினுடைய நிறுவனங்களை முழுவதுமே மூடிட்டு அங்கு சர்வாதிகார ஆட்சி முறை கொண்டு வந்து இராணுவத்துக்கு அதிபராக, இராணுவத்தை தனது கட்டுப்பாடு எடுக்கக்கூடியவராக ஹிட்லர் மாறினார். அதே போலத்தான் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக நிறுவனங்களை எல்லாம் மூடிட்டு இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை முழுவதும் தனது கையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவின் கையில் இருக்கிறது. பாஜகவிற்கு ஏற்ப தேர்தல் ஆணையம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம், அவங்களுக்கே நினைவுபடுத்த விரும்புகிறோம். அது வந்து ஒரு அரசியல் சாசன நிறுவனம், யாரும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடியதல்ல. அது நடுநிலையாக தேர்தல் நடத்தணும்னால் நடுநிலையாக தேர்தல் நடத்தக்கூடிய எந்த சூழலும் இந்திய அளவிலும் இல்லை, தமிழ்நாட்டு அளவிலும் இல்லை. ஆக அரசியல் சாசன நிறுவனத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதற்கு பிறகு இப்பொழுது இந்திய ராணுவம் என்பது மோடியின் ராணுவம் பேசுறாங்க, வெளிப்படையாக பேசுறாங்க. அப்படிப்பட்டு பேசிய ஒருத்தரை நீங்க என்ன பண்ணணும்? டிஸ்குவாலிஃபை பண்ணணும். ஆனால் தேர்தல் ஆணையம் பண்ண மாட்டேங்குது. அப்ப நாளைக்கு இதுதான் நடைமுறைப்படுத்தப்படுவது. இங்க இருக்கக்கூடிய ராணுவத்தையும் தனது கட்டுப்பாட்டில் எடுக்க போகிறார்கள். ஆக இது இறுதி தேர்தலாக இந்தியாவின் வரலாற்றில் இருக்கும் என்றால் அடுத்து மோடி ஆட்சி திரும்ப வரும்னா அதான் நடக்கும். இதான் இன்னைக்கு இருக்க நிலைமை. இவர்கள் இந்திய மக்களுக்கோ இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கோ விவசாயிகளுக்கோ எந்த நலன் திட்டத்தையும் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் இன்றைக்கு அறிவிக்கல. வெளிப்படையா சொல்றோம், வெளிப்படையா சொல்றோம் நாங்க. அதற்குரிய நுணுக்கமான பொருளாதார தரவுகளின் அடிப்படையில் ஒரு வேலை திட்டத்தை கூட அவங்க முன்வைக்கல. இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில பாஜக தேர்தல் அறிக்கையினுடைய உள்ளடக்கமே அதுதான். வெறுமனா அவர் வந்து மோடி வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் எப்படி வாக்குறுதி கொடுப்பாரோ அப்படிப்பட்டதான் இங்க தேர்தல் அறிக்கையில் வந்திருக்கே ஒழிய இந்தியாவினுடைய பொருளாதார திட்டம் என்ன என்பதை அவர்கள் ஆய்வு பூர்வமாக முன்வைக்கவில்லை. இதே போல மீத்தேன் எடுப்பதை பற்றியான அவர்களுடைய ஹைட்ரோ கார்பன் பாலிசி அது குறித்து எந்த இதுவுமே கிடையாது, எந்த விளக்கமும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய ஏகோபித்த கோரிக்கையான இங்கே காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதை பற்றியான எந்த அறிவிப்பும் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லை. கல்வியிலே நீட்டை பற்றியான எந்த விதமான விளக்கமும் அது குறித்தான எந்த விதமான குறிப்பும் இந்த அரசாங்கத்திடம் இல்லை.
அப்ப நாங்க என்ன கேட்க விரும்புறோம்னா, தமிழ்நாடு முன்வைத்த எந்த கோரிக்கையும் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லை, இப்பவும் இல்லை, இதுக்கு முன்னாடி கொண்டு வரவும் இல்லை, இனிமேலும் கொண்டு வர போறதில்லை. தமிழ்நாட்டினுடைய தனித்துவத்திற்கான எந்த திட்டமும் முன்வைக்கப்படலை. அதை நாங்க கன்சிடர் பண்ணுவோம், அதை கவனத்தில் எடுப்போங்கிற வாக்குறுதி கூட இந்த அரசாங்கம் முன்வைக்கவில்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான தேர்தல் அறிக்கையை முன்வைத்து வரக்கூடிய பாஜக ஆட்சி, இந்த பாஜக ஆட்சியை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடிய அதோட கூட்டணி கட்சிகள், இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தக்கூடிய சட்டவிரோத அதிமுக அரசு, ஏனால் இது சட்டவிரோத அரசு. இந்த அரசு பாஜகவினுடைய தமிழின விரோத அரசோடு கைகோர்த்து நின்றுட்டு தமிழ்நாட்டை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டணி என்பது ஒரு அரசாக இருக்கிறது. நான் முதல்ல சொல்ல வருவது கட்சி அல்ல, அது அரசு. அது காவல்துறை ஏவுது, நீதித்துறை கையில வச்சுக்குது, தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்குது, ரிசர்வ் பேங்கை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கணும்னு சொல்லுது, கல்வித்துறையை முழுக்க கட்டுப்பாட்டில் எடுக்கணும்னு சொல்லுது, வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்கிறது. இத்தனையும் செய்யக்கூடிய இந்த அரசு ஆட்சியில் நீடிக்கக்கூடாது என்பதைத்தான் நாங்கள் இங்கே மக்களிடத்தில் கோரிக்கை வைக்க விரும்புகிறோம். கிட்டத்தட்ட 4.5 கோடி மக்களினுடைய இளைஞர்களினுடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. 4.5 கோடிங்கிறது தமிழ்நாட்டில் பாதி மக்கள் தொகை, பாதிக்கும் அதிகமான மக்கள் தொகை அளவுக்கு வேலை வாய்ப்பு போயிருக்கு அப்படின்னா, இனி 5 வருஷத்தை அவங்க கூட கொடுத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு என்பது சுத்தமாக இல்லாமல் போய்விடும். அதற்குரிய எந்த விதமான திட்டம் இன்னைக்கு அவங்க கிட்ட வைக்கல. பாஜக தேர்தல் அறிக்கையில் இன்னைக்கு வரைக்கும் அது கிடையாது. அதிமுக வச்சு தேர்தல் அறிக்கையை கூட அவங்க கன்சிடர் பண்ணல. அப்புறம் எப்படி கூட்டணியா இருக்க முடியும்? பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் வைத்த தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய கூறுகள் கூட பாஜகவில் கிடையாது, அறிக்கையில் கிடையாது. அதற்கு நேர் விரோதமானதான் அங்க உள்ள வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் நீடிக்கக்கூடாது, இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதைத்தான் மே 17க்கு முன்வைக்குது. அது குறிப்பா ஒண்ணு சொல்ல விரும்புறோம். 7 தமிழர் விடுதலையை நிறுத்தி வைத்திருப்பது தமிழ்நாடு கவர்னர், தமிழ்நாட்டின் ஆளுநர் பாஜக நபர். அவர் மோடியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர். மோடி சொன்னார்னால் இந்நேரம் 7 பேர் விடுதலை ஆகியிருக்கணும். ஆனால் இதுவரை மோடி அரசு 7 வரை விடுதலை செய்ய முடியாது என்று தடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப நாங்க என்ன கேட்க விரும்புறோம்னா, இங்க பாஜக கூட்டணி வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கட்சிகள் 7 தமிழர் விடுதலை குறித்து நாங்க ஆதரவு தரோம்னு பேசுறீங்க. இன்னைக்கு இந்த நிலைமையில தேர்தலை ஓட்டு கேட்கக்கூடிய நிலைமையில கூட பாஜகவிற்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து 7 தமிழர் விடுதலை சாத்தியப்படுத்தல. அப்படி நாளைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி எப்படி நாங்க மத்திய அரசோடு நாங்கள் கைகோர்த்து தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டத்தை கொண்டு வருவோங்கிற நம்புறது. இன்றைக்கு 70 விடுதலையால் எதுவும் நஷ்டம் வர போறல பாஜகவுக்கு. அதனால பாஜக எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் அதுவே இந்த பாஜக அரசு செய்ய மறுக்குது. இன்னும் சொல்ல போனால் இதனால நம்மளுக்கு 10 ஓட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும்னாலும் அந்த 10 ஓட்டு கூட எனக்கு தேவையில்லை, 7 பேர் விடுதலை பண்ண மாட்டேன்னு சொல்லி பாஜக அரசு நீங்க உட்கார்ந்து இருக்குது. அதை கேட்பதற்கு கூட அதிமுகவிற்கோ அல்லது பாஜக கூட்டணியில் கூட பிற கட்சிகளுக்கோ முடியல அப்படின்னா இந்த கட்சியை நம்பி எப்படி ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க போறீங்க?
இது சாதாரண ஒரு 7 தமிழர் விடுதலையே சாத்தியப்படுத்த முடியல. அப்ப இந்த கூட்டணி கட்சியை நம்பி நீங்கள் தமிழ்நாட்டை ஒப்படைத்தால் அது நம்முடைய சந்ததிகளுக்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம். இந்த குழந்தைகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம். அதே தருணத்தில் நாங்கள் ஒண்ணு குறிப்பாக சொல்ல விரும்புகிறோம். பாஜகவினுடைய நபர்கள் தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் பாலியல் பிரச்சனையில குற்றம் சாட்டப்பட்ட நபர்களாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இனி பெண் குழந்தைகள் மீது, பெண்கள் மீது தொடர்ச்சியான பாலியல் வன்முறை நடந்துட்டு இருக்குது. இது குறித்து முதலமைச்சர் எந்த இடத்திலும் திட்டவட்டமான நடவடிக்கை எடுக்கப்பட்டதில்லை. இன்னும் சொல்ல போனா சேலம் ராஜேஸ்வரி கொலை செய்யப்பட்டதை கண்டிச்சு பேசியதற்காக என் மீது பிணையில் வர முடியாத பிரிவுல வழக்கு பதிவு பண்ணியிருக்கின்ற அரசு. ஆனால் பாலியல் வன்முறையில் ஈடுபடக்கூடியவர்கள் மீது, இன்னும் சொல்ல போனா குறிப்பா சொல்ல போனா இந்துத்துவ அமைப்புகள் மீது, நபர்கள் மீது இந்த அரசு வழக்கு பதிவு செய்யலனால் நாங்க என்ன சொல்றோம்னால், பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த கூட்டணியை தயவு செய்து ஆட்சியில் அமர்த்தாதீர்கள். நாங்கள் அதான் கேட்க விரும்புகிறோம். இந்தியா முழுவதும் பெண்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு முழு காரணம் பாஜக தான். பாஜக நபர்கள் மீது இருக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள். அதனுடைய மத்திய அமைச்சரிலிருந்து கடைசியில் இருக்கக்கூடிய தொண்டன் வரைக்கும் அதான் நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கீனமான ஒரு கட்சியை, அதை ஆதரிக்கக்கூடிய அதிமுகவை திரும்ப ஆட்சி கொண்டு வந்தால் தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளை பாதுகாப்பது என்பது முடியாமல் போயிடும். நம்ம அனைவர் வீட்டிலும் பெண் குழந்தைங்க இருக்குது, பெண்கள் இருக்கிறாங்க. அவர்களை நாம் பாதுகாப்பாக வாழணும்னால், அவர்களை பாதுகாக்கணும் விரும்பினோம்னால் இந்த கூட்டணியை நாம் புறக்கணித்தாக வேண்டியிருக்கிறது. இதே சமயத்தில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதிகள், எழுத்தாளர்கள், செயல்பாட்டாளர்கள், கவிஞர்கள், திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள், இவர்கள் அனைவருமே பாஜக ஆட்சியை ஆதரிக்க வேண்டாம், அவர்கள் நிராகரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய அதே வேண்டுகோளின் அடிப்படையில் தான் நாங்களும் இந்த பாஜக அதிமுக கூட்டணியை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக தமிழ்நாட்டிற்குடைய அத்தனை இளைஞர்களும் இன்றைக்கு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேணும். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னால், ஜல்லிக்கட்டுக்கு வந்து திரண்ட லட்சோப லட்ச இளைஞர்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய வேலை என்னன்னால், நம்ம எல்லாம் ஒடுக்கின, ஜல்லிக்கட்டில் அடித்து நம்மை துன்புறுத்திய, நம் மீது வழக்கு போட்ட, ஸ்டெர்லைட்ல துப்பாக்கிகளை சுட்டு நம்மை கொலை செய்த, அங்கே காவிரி டெல்டாவிலே துணை ராணுவ படையை கொண்டு வந்து இறக்கிய இந்த பாஜக அதிமுக கூட்டணி, இந்த பாஜக கூட்டணியோடு இருந்த சமயத்தில் தான் ஆந்திராவில் 20 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆந்திராவில் மொத்தமாக கொலை செய்யப்பட்ட தமிழர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 30க்கும் அதிகம். இது அத்தனையுமே இனிமேலும் நடக்கக்கூடாது அப்படின்னால் இந்த கூட்டணியை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்குரிய பிரச்சாரத்தை எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ உங்களுடைய நண்பர்களிடத்திலே, உங்களுடைய உறவினர்களிடத்திலே, நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திலே நீங்கள் இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்குரிய என்ன பிரச்சாரம்லாம் செய்ய முடியுமோ அத்தனை பிரச்சாரத்தை செய்யுங்க.
இன்றைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நின்ற லட்சோப லட்சம் இளைஞர்கள் செய்ய வேண்டிய வேலை இந்த கூட்டணியை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அரசியலிருந்து அகற்றுகின்ற உறுதிமொழியை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சமயத்தில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறுப்புள்ள பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த கூட்டணி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். அந்த அடிப்படையில் இவர்களை நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துங்கள் என்கின்ற கோரிக்கை இந்த தருணத்திலே நாங்கள் எங்களது நிலைப்பாடாக முன்வைக்கின்றோம்.